ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஆன்மா எப்போது மாசுபடும்?
உணவினாலும் ஒரு மனிதன் சாந்தமாகலாம். அல்லது தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளுதல், கோபம் பேசக்கூடாது அவனு கட்டுப்படுத்திக் கொள்ளுதல். அது எவ்வளோ நாளைக்கு நிற்கும்? ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு தான் நிற்கும். சரி, இந்த கோபம் ஒரு மனிதன் இருக்கிற 45-50 வயசு வரலும் எத்தனை முறை அன்னைக்கு கோபம் கொண்டாய் தெரியாது. எத்தனை முறை நீ சிரித்திருக்கிற அதுவும் தெரியாது. எத்தனை முறை எவ்வாறு பேசியிருக்கிற அதுவும் தெரியாது. என்னென்ன உணவு சாப்பிட்ருக்க அதுவும் தெரியாது. எத்தனை முறை நீ அழுது இருக்கிற அதுவும் தெரியாது. எத்தனை முறை நீ தூங்கி இருக்கிற அதுவும் தெரியாது. எத்தனை முறை பொண்ணுறவு கொண்டு இருக்க அதுவும் தெரியாது. எத்தனை முறை நீ பல எண்ணெய் கிளர்ச்சி இருக்க அதுவும் எல்லாரும் மாய்கை. உண்ணுவது மாய்கை, சிரிப்பது மாய்கை, தூங்குவது மாய்கை, பேசுவது மாய்கை, கோபம் கொள்வது மாய்கை, சிரிப்பது மாய்கை, எல்லாம் மாய்கை. எண்ணம் புரியாத ஒரு கொனைக்கேடு மனித வர்க்கத்தை ஆட்டி படைக்கும். ஞானிகள் தெரிந்து கொண்டார்கள். இது எண்ணம் புரியாத ஒரு மாய்கை, அவனுக்கே தெரியாது. திடீரென்று கோபம் வரும். அந்த கோபம் மற்றவரை மனசை புண்படுத்தும். புண்படுத்தும் போது அந்த ஆன்மா அல்லல் பட்டால் இந்த ஆன்மாவை மாசுபடுத்தும். மாசுபடும் போது மூர்க்க குணம் மிகுதியாகும். மூர்க்க குணம் மிகுதியானால் இதயம் இருட்டா, மூர்க்க குணம் அது இருட்டாகும். மேலும் மேலும் இதயம் மாசுபட்டுக்கிட்டே இருக்கும். மூர்க்கத்தனமாகவே வந்துட்டு இருப்பான். அது அணு அணுவாக மனைவியை கொடுமையாக பேசுதல் அது மூலமாகவும், தாய் தந்தையை கொடுமையாக பேசுதல் அது மூலமாகவும், அல்லது உடன் பிறந்தவர்கள் அல்லது சகோதரர்கள், இப்போ உடன் பிறந்தவர்கள் நண்பர்கள் இவர் மன புண்பட பேசு, அல்லது சில வேலையாட்களை கடுமையாக பேசுதல். அவன் வறுமையை காரணமாக பேசாமல் இருப்பான். இருந்தாலும் மனசுக்குள் நினைப்பான், நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சுன்னு மனசை நினைப்பான். அப்போ அது மாதிரி அந்த பேச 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 மனசை புண்படுத்த புண்படுத்த இயல்பாகவே ஆன்மா மாசுபடும். ஆன்மா மாசுபடும், அறிவு மழுங்கும். அறிவு மழுங்கினால் நன்மை தீமை தெரியாது போகும். பலர் மன புண்பட பேச பேச அங்கே வினை சூழும். அதோடைய விளைவு எப்படி ஆகும்? தொட்டோ தொடங்காமல் போகும். வியாபாரம் தடைப்படும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, நோய் சூழ்ந்து கொள்ளும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.